வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, 2-3 நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால போட முடியல. நீ ரெகுலராக வீடியோஸ் வந்துடுங்க. வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, உங்களுக்கு பார்த்ததையுமே தெரிஞ்சிருக்கும். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மரங்கள் செடிகளாகவே தாங்க இருக்குது. மண் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்ட்டு. நல்லா அருமையாக விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நிலத்தடி நீர் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலலாம் நல்லா இருக்குது. ஃபுல்லாக தூரத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தென்னந்தோப்புகள்லாம் நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்களா, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். உங்களுக்கே தெரியும், வீடியோஸ் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு. இன்னும் புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு கீழே சேனல் இருக்கும் பாருங்கள், அதை தொட்டிங்கனாவே உள்ளே போயிடும். அது உள்ள ப்ளேலிஸ்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுக்கு மாவட்டம் வரையும் பிரித்து போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி எம்டி லேண்டு, விவசாய பூமி மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் வீடுகளும் கூட நம்மளோட சேனலில் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 5 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 21 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெட்டியார் சத்திரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. இந்த ஏரியாலெலாம் உங்களுக்கு 25 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க ஏக்கரு. 21 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு வந்துடுதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலன்னா அந்த வீடியோவே பார்த்துட்டுருங்க. ஸ்க்ரீன்லேயே கூட நம்பரும் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட பேசிங்க. நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீர் வளமுள்ள ஒரு பூமி தாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.